மேடை அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் நான் இசக்கி கார்வனன் வந்து ஒரு உணர்வு குவியலான ஒரு நபர் பொதுவாகவே வந்து கலைஞர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுவாங்க அதில் நான் கார்வன் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நபர் அது இந்த படத்தை பார்க்கும் போது தெரிஞ்சது அவர் எவ்வளவு அந்த உணர்ச்சி என்பது இந்த முடிக்கானது இந்த இனத்துக்கானது இந்த சமூகத்துக்கானது அவர் என்ன அவர் ஊரில் பார்த்தாரோ என்ன அவர் அவர் ஊரில் நடக்குதோ அதை வந்து உண்மைக்கு ரொம்ப நெருக்கமாக இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து நான் சீமானவர்கள் வெளியிடும்போது நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க படத்தினுடைய ட்ரெயிலரில் வந்து ஒரு சமூகத்துக்கு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரானது மாதிரி இருக்குது இது வந்து மதமாற்றத்துக்கு எதிரான படம் மாதிரி இருக்குது அதனால் ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து இந்த படத்தை எதிர்ப்பாங்க அப்புறம் அதே போல வந்து இஸ்லாமியர்கள் இந்த படத்தை எதிர்ப்பாங்க படத்தில் வந்து இஸ்லாமிய தொப்பி வச்சுட்டு ஒரு கோவிலில் ஆடுற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் இருந்தது அப்ப அண்ணன் கூட என்ன கேட்டாங்க படம் பாத்தியாடா படம் எப்பட எடுத்திருக்கேன் அப்படின்னாரு அன்றைக்கு வந்து அண்ணா தரையில் பேசியதை தம்பிகள் திரையில் எடுத்தார்கள் இன்றைக்கு அண்ணன் தரையில் பேசியதை தம்பி திரையில் எடுத்திருக்கார் அவ்வளவுதான் நான் அண்ணன் சீமானவர்கள் பேசுகிற அரசியல் பல்வேறு படங்கள்ல மறைமுக எடுக்கப்படும் அண்ணன் சீமானவர்களுக்கு ட்ரெண்டிங் கூட கொடுக்க மாட்டாங்க வசனங்கள் வந்து அன் சீமானவர்கள் மேடையில் பேசுற வசனமா இருக்கும் அதை பேசி அவங்க கை வாங்கிட்டு போயிடுவாங்க அதுக்கப்புறம் அதை மறந்து போயிடுவாங்க கடந்து போவாங்க ஆனா அண்ணன் அவர்கள் பேசுகிற அரசியலை ஒரு திரைமொழியாக மாற்றி அதற்குள்ள நீ போனாலும் உன்னுடைய வேரை மறக்க கூடாது அப்படிங்கிறத அந்த படம் சொல்ல வருகிற செய்தி வையத்தில் வாழ்வாங்க வாழ்பவன் வானுரையில் தெய்வத்துள் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு நாம அண்ணன் சீமான்னு சொல்லுவாங்க நேற்று வரைக்கும் பெரிய பாடா செத்து போயிட்டா மாலை போட்டு கும்புற சாமியா மாறிடுறாரு அதே போலதான் நமக்கு முத்துராமலிங்க தேவர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சாமி அதே போலதான் நம்ம தாத்தா இம்மானுவேல் சேகர்னர் கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சாமி அப்படிதான் நம்ம தாத்தா காமராஜர் கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த சாமி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானவர்கள் மேடையில் பேசுவாங்க அப்படி இந்த படத்துல குலசாமிகள் எப்படி உருவாக்கப்படுது எப்படி இசக்கி அம்ம மாரியம்ம பேச்சி அம்ம கருப்பசாமி இதெல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத அவர் ஊர்ல பார்த்த கதைகளோடு ஒப்பிட்டு ஒரு திரைக்கதையை உருவாக்கி வந்து ஒரு படத்தை கொடுத்திருக்காரு தமிழ் குடிமகன் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக ஒரு அரசியல பேசினார் அதே திருநெல்வேலி பக்கத்துல நம்ம எல்லாரும் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படம்னு சொல்றோம் அது குறிப்பாக ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான படத்தை தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படம்னு சொல்றோம் ஆனா தமிழ் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயே நிறைய சமூகங்கள் வந்து புறக்கணிக்கப்படுது அப்படியே ஒரு புதிரை வண்ணார் யாருமே இதுவரைக்கும் அதை வந்து அண்ணன் இசைக்கு கார்வனன் தன் ஊர்ல பார்த்ததை அப்ப அந்த சமூகம் எப்படி புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறத படத்துல வந்து காட்சிப்படுத்த தமிழ் குடிமகன் இன்னைக்கு ஓட்டிட்டு தளத்தில் அந்த படம் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது இருக்கிறது அண்ணன் சீமானவர்கள் சமீபத்தில் ஒரு பெரிய அரசியல உடச்சி எறிஞ்சாரு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சமூகத்துல பெரிய போல ஊதிய பெரிதாக்கப்பட்ட பிம்பத்தை உடச்சி எறிஞ்சாரு அண்ணன் சீமானவர்கள் உடச்சி பிம்பத்தை தமிழ் அண்ணன் குடும்ப ஒரே வேவலுக்கு என்ன ஹரிராமகிருஷ்ணன் அப்படிங்கிற பெயரை மாற்றி கார்வன் பேர் வச்சு அண்ணன் சீமான்தான் அண்ணன் சீமானுடைய தம்பி எங்களுடைய அண்ணன்கள் அவரும் இந்த படைப்பு சோரம் போகாது அது தம்பியின் படைப்பு தம்பிகள் தம்பியுடைய படைப்பு அதனால இந்த படைப்பு சோரம் போகாது இந்த படத்துல ஆகச்சிறந்த இசையை வந்து தீபன் சக்கரவர்த்தி கொடுத்திருக்காங்க இந்த இறுதி பாடல் நம்ம பார்த்தோம் நம்ம படம் முழுக்க பார்க்கும்போது ரொம்ப ஒரு உணர்ச்சி பாடல் ஒரு ருத்ர தாண்டவம் சொல்லுவாங்க சிவ தாண்டவம் கண்ணு முன்னாடி பார்த்த மாதிரி இருந்துச்சு எல்லா பாடல்களுமே சிறப்பா வந்திருக்கு விமல அவர்களும் சரி ஒரு மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்திருக்காங்க அவங்க தமிழ் சமூகத்துல ஒரு புறக்கணிக்க முடியாத நடிகராக இந்த படத்தின் மூலமாக சத்தியமா வருவார் அதே போல படத்தில் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இசைக்கு காலனுடைய இந்த படைப்பு வெல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்